அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஒரு அஞ்சாறு வகையான மூலிகை சோப்பு தயாரிச்சிருக்கிறோமுங்க. அந்த மூலிகையை கலெக்ட் பண்ணது, அதை நிழலில் காய வச்சது, அதை பொடி பண்ணினது, இதெல்லாமே வந்து நம்ம இன்னொரு channel தொடங்கியிருக்கிறோம், farmerMohanனு. அந்த channel லிங்க் வந்து கீழே லிங்க்கில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், அது போய் பார்த்துக்குங்க. இதில் வந்து இப்போ சோப்பு ரெடி ஆகிடுதுங்க. அதை நம்ம உணவுக்காடு சேனலில் போட்டுடலாம். ஏன்னா நிறைய ஸ்கின் பிரச்சனை இருக்குது, இந்த கெமிக்கல் சோப்பெல்லாம் தேய்ச்சி நிறைய பிரச்சனை வருது. அப்புறம் ரெண்டாவது, நம்ம கொரோனாவுக்கு முன்னாடியே வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுலேயே சோப்பு தயாரிக்கிற ஐடியாவில் இருந்தால், அப்புறம் கொரோனா வந்தது, அப்புறம் வெவ்வேறு வேலைகள் அதிகமானதுனால தயாரிக்க முடியாமல் போச்சு. இப்போ எத்தனை வகையான சோப்பு தயாரித்து வச்சுருக்கிறோம், அது என்னென்ன பிரச்சனையை தீர்க்கு அப்படின்னு பார்க்கலாமுங்க. இது வந்து மஞ்சள் சோப்புங்க. மஞ்சள் சோப்பு இது ஆண்களுக்கு உண்டான மஞ்சள் சோப்புங்க. வெறும் மஞ்சள் பொடியவே போட்டு செஞ்சது. நீங்கள் வாங்கி தேய்ச்சி பார்த்தாவே தெரியும். இது ஆண்களுக்கு உண்டான மஞ்சள் சோப்பு. இது வந்து பெண்களுக்கு உண்டான மஞ்சள் சோப்புங்க. ஏன்னா இது மஞ்சள் பொடி அதிகம், இதில் கொஞ்சம் வேறு மூலிகையும் கலக்கவுமுங்க. இந்த மாதிரி வரும். இது வந்து பப்பாளி சோப்பு, பப்பாளி சோப்பு. இது வந்து கத்தாழை சோப்புங்க, சிகப்பு கத்தாழை சோப்பு, கத்தாழை சோப்பு. இது வந்து குப்பைமேனி அப்புறம் ஒரு ரெண்டு மூணு மூலிகை போட்டு செஞ்ச சோப்புங்க. அந்த ரெண்டு மூணு மூலிகையெல்லாம் வந்து நம்ம ஃபார்முலானுடைய ரகசியங்கள். நம்மள் இந்த வேர்க்குரு, அந்த ஸ்கின் பிரச்சனை இதுவும் நல்லா சரி பண்ணுமுங்க. அப்புறம் இது வந்து மண் சோப்புங்க. மண் சோப்பே அவ்வளோ நைஸாக இருக்குதுன்னு பாருங்க. இதை செஞ்சு இந்த மண் சோப்பு இப்படி நைஸாக கொண்டு வர்றதுக்கே எனக்கு ஒரு ரெண்டு மாத காலம் ஆச்சுங்க. முதல்ல செஞ்ச சோப்பெல்லாம் இப்படி நைஸ் வராது. இது பாருங்க, நல்லா நைஸாக இருக்குது, நல்லா நுர வருமுங்க, நல்லாயிருக்கு. இது வந்து நீம் ப்ளஸ்ஸுங்க. இது பாருங்க, இது இதெல்லாம் வந்து வேப்பந்தழை, மஞ்சள், ஒரு ரெண்டு மூணு மூலிகையெல்லாம் போட்டு செஞ்ச சோப்பு. இதுக்கு வந்து நீம் ப்ளஸ் அப்படின்னு பேர் வச்சுருக்கிறோம்.
இப்போது இப்போது இந்த ம சோப்பெல்லாம் செஞ்சு வச்சுருக்கிறோம். நீங்கள் வாங்கி ஒரு வாட்டி தேய்ச்சி பாருங்கள். இது வந்து ஹோல்சேல்லையும் கொடுக்குறா கொடுக்கலான்ட்டு இருக்கிறோம். ஹோல்சேல் தேவைப்படுறவங்க நீங்கள் முதல்ல வாங்கி ஒரு வாட்டி தேய்ங்க. அது ரிசல்ட் எப்படி இருக்குதுன்னு உங்களுக்கே தெரியும். அப்புறம் உங்களுக்கு வாங்கி கஸ்டமருக்கு கொடுக்குறக்கு அவங்களுக்கு சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. அப்புறம் ரெண்டாவது, இதில் மூலிகை வந்து அதிகமாக போட்டு செஞ்சுருக்குது. இந்த மண்ணுன்னா இது ரெட் கிளேங்க, இது செங்கலர் மண். இது வந்து ஸ்கின்னுக்கு நல்லா பாலிஷை கொடுக்க, தோல் பிரச்சனையை சரியாக்கக்கூடிய மண்ணுங்க. அதே மாதிரி எல்லாத்துலேயுமே மூலிகை அதிகமாக இருக்கிறதுனால சோப்பு வந்து அப்பப்போ கொஞ்சம் பிசகி போகு, அது ஒரு பிரச்சனை இருக்குது. ஏன்னா மூலிகை அதிகமாக போட்டு யாருனாலும் இதை செய்ய முடியாதுங்க. இந்த ட்ரையல் எடுத்து நான் வந்து ஒரு முப்பது நாற்பது ட்ரையலே பார்த்துட்டேன். பார்த்து ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா கூட்டி குறைச்சி இப்படி செஞ்சு செஞ்சு பார்த்து அப்புறம் தான் கரெக்ட் பண்ணவே முடிஞ்சுது. ஏன்னா ஒவ்வொருத்தர் சோப்பு தயாரிக்கிறாங்க, கொல கொலன்னு ஆகி போகுது. ஒவ்வொருத்தர் பாறையாட்டம் கெட்டியாக இருக்குது, சுமூத்து இல்லாமல் இருக்குது. இத்தனையும் கரெக்ட் பண்ணி கொண்டு வந்திருக்கிறேன். இதுக்குள்ளே காஸ்டிக் சோடாவை தவிர வேறு எந்த கெமிக்கலுமே இல்லைங்க. காஸ்டிக் சோடாவுமே குறைந்த அளவே தான் பயன்படுத்தி இருக்கிறோம். சோப்பு வந்து எல்லாம் தயாராக இருக்குது. நீங்கள் சோப்பு தேவைப்படுறவங்க கீழே வர்ற நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் போடுங்க. நாங்கள் மற்ற டீட்டெயிலெல்லாம் அனுப்பி விடுறோம். நன்றி, வணக்கம்.